நிலவொன்று கண்டேன் விறுவிறுப்பான இளமை தொடர் பகுதி 4. ராஜராஜேஸ்வரி அபார்ட்மெண்ட். நந்தினி உமாவுடன் தனது ஸ்கூட்டியில் வந்து நுழைந்தவள் நந்தினி பைக்கை நிறுத்திவிட்டு வராண்டாவில் இருந்து தனது அறை நோக்கி செல்லும் வழியில் உமாவிடம் கேட்டாள். உமா, நாளைக்கு உண்மையிலேயே நாம் அந்த அரியமங்கலம் போகிறோமா என்று கேட்டவளை உமா ஒரு மாதிரியாக முறைத்துவிட்டு, அதானே பார்த்தேன், ஏதோ என் மேலே இருக்கிற பிரியத்தினால தான் நீ தங்க சொல்கிறியோன்னு நினச்சேன். Fall in love. என்னது? நந்தினி காதில் விழாதது போல் கேட்க, காதலில் விழுந்து விட்டாய் அடி பெண்ணே என்றாள் உமா கண் சிமிட்டியபடியே. நந்தினி அதை கண்டும் காணாததும் போல் வேறு ஒரு பக்க முகத்தை திருப்பிக் கொண்டு தனது அறையை நோக்கி நடக்க, அப்போது உமா அவளது கவனத்தை திசை திருப்ப அதே அபார்ட்மெண்ட்டில் 2-3 அறைகளில் தங்கியிருக்கும் அவளது தோழிகளை அவளிடம் கேட்க ஆரம்பித்தாள். உண்மையில் எல்லோரும் ஒன்றாகத்தான் கிளம்பினார்கள். ஆனால் அவர்கள் முன்னே சென்றுவிட வேறு வழியில்லாமல் நந்தினியும் உமாவும் வேறொரு உணவகத்துக்குள் நுழைந்தார்கள். அங்கிருந்தபடியே தனது தோழிகள் எங்கே சென்றார்கள் என்ற நிலையில்தான் அப்போது எதிரே பிரபாகர் வந்து அமர்ந்திருந்திருக்கிறான். இப்போது அதே தோழிகள் வந்துவிட்டார்களா இல்லையா என்பது பற்றி உமா நந்தினியிடம் கேட்க ஆரம்பிக்கிறாள். அதற்கு நந்தினி அதை கண்டுகொள்ளாமல் இருக்கிறாள். ஏண்டி நம்ம கூட புறப்பட்டாளுகளே, நம்ம டீம் என்னாச்சுன்னே தெரியலையே, இந்த ரமா, கலா, மீனா, பார்வதி இவங்கெல்லாம் எங்கன்னு தெரியலையே என்று உமா சொல்ல, ஏ அவளுகளை விடு, வெளியில் எங்கேயாவது ஊரை சுற்றிட்டு டயர்டாக இருப்பாளுக, காலையில் பார்த்துக்கலாம். இல்லடி பக்கத்து ரூமில் தானே இருக்காங்க, என்ன ஏதுன்னு பார்த்துருவோமே. வேண்டாம் வேண்டாம், நான் நல்ல மூடில் இருக்கேன், அப்படியே கண்டினியூ பண்ணிட வேண்டியதான். அப்போ சாப்பிட போகிறதில்ல என்று உமா தனது சந்தேகத்தை கேட்க, இப்போ நேராக சாப்பிட போகிறோம், சமையல்காரம்மா என்ன செஞ்சு வச்சுருந்தாலும் சரி நேராக போகிறோம், சாப்பிட்றோம், அப்படியே சாப்பிட்டு போய் படுத்துருவோம், மீதியை காலையில் வச்சு பேசிக்குவோம் சொல்லியபடியே பூட்டை திறந்து உள்ளே நுழைய போன நந்தினி கடகடவென மாடிப்படியில் மொட்டை மாடியில் போடப்பட்டிருந்த சமையலுக்கான கேண்டீன் ஷெட்டு நோக்கி ஓடினாள். கூடவே ஓட்டமும் நடையுமாக உமாவும் ஓடினாள். ரொம்ப வேகமாக இருக்க நந்தினி, நீ சமீப காலமாக இவ்வளோ வேகமாக நீ இருந்து பார்த்ததே இல்லையே. உமா அவளை சீண்டியபடியே என்னென்ன சமைத்து வைக்கப்பட்டிருக்கின்றன என்பதை பார்த்தாள். நந்தினி அவளது தோழிகள் 5 பேரும் மொத்தம் 6 பேருமாக இந்த அப்பார்ட்மெண்ட்டில் 2-3 அறைகள் எடுத்து தங்கியிருக்கிறார்கள்.
அவர்களை தவிர்த்து வேறு பெண்களும் இந்த விடுதியில் அறைகள் எடுத்து தங்கியிருக்கிறார்கள். இந்த அப்பார்ட்மெண்ட்ஸை ஒரு விடுதி போல நடத்தி கொண்டிருப்பவள் புவனேஸ்வரி என்பவள். புவனேஸ்வரி திருமணம் முடிந்த கையோடு தனது வீட்டு சீதனம் மற்றும் கணவன் வீட்டு இடம் எல்லாவற்றையும் வைத்து கட்டப்பட்ட 2 அடுக்கு அப்பார்ட்மெண்ட்ஸ் இது. கணவன் அவ்வப்போது தனது வியாபார விஷயமாக அடிக்கடி வெளிநாடு சென்று வருவான். மிக விலை உயர்ந்த எலக்ட்ரானிக்ஸ் பொருள்கள், டிவி மற்றும் மொபைல், இன்ன பிற வாசனை திரவியங்கள் எல்லாம் வாங்கி வந்து திருச்சி பர்மா பஜார் மட்டுமல்லாமல் திண்டுக்கல், மதுரை, கரூர், சேலம் போன்ற ஊர்களில் உள்ள பஜார்களுக்கு ஒரு விலை கொடுப்பது வழக்கம். அவர்கள் உடனுக்குடன் அதற்கான தொகையில் பாதியை கொடுத்து விடுவார்கள். ஓரளவு விற்று தீர்ந்தவுடன் மீதியை தருவார்கள். ஒரு 10 நாட்கள் இங்கே சுற்றி கொண்டிருப்பான். மறுபடியும் 10 நாட்கள் சிங்கப்பூர், மலேசியா, தாய்லாந்து என்று பரபரப்பாக சுற்றி கொண்டிருப்பான். அவர்களுக்கு அப்பார்ட்மெண்ட்ஸை தள்ளி அதே தெருவில் வீடும் இருக்கிறது. கணவனும் மனைவியும் வசித்து வருகிறார்கள். கூடவே ஒரு பையனும் இருக்கிறான். மகன் கல்லூரி முடித்திருக்கிறான். அவளது மகன் அமுதனும் புவனேஸ்வரி நடத்தும் அபார்ட்மெண்ட்ஸ் பற்றி கேள்வி கேட்பதில்லை, கணவனும் கேட்பதில்லை. அதில் உள்ள வருமானம் அனைத்தும் புவனேஸ்வரியை மட்டுமே சார்ந்தது. அவளே 2 சமையல்கார பெண்களை வேலைக்கு வைத்து அபார்ட்மெண்ட்ஸில் மாடியில் ஷெட்டு போட்டு கேன்டீன் நடத்தி வருகிறாள். மாத வாடகையில் அதற்கான பில்லை கொடுத்து விட வேண்டும். இரவு உணவு, காலை உணவு அல்லது மதிய உணவு வேண்டாம் என்று கூறினால் அவர்களுக்கான சமையல் சமைக்காமல் நிறுத்தப்படும் அன்றைய நாள் மட்டும். அதிகப்படியான ஆட்கள் சாப்பிடுவதாக இருந்தால் புவனேஸ்வரியிடம் சொல்லிவிட்டால் போதும், முடித்து விடுவாள். அதற்கு மட்டும் அப்போதே பணம் செலுத்திவிட வேண்டும், அவ்வளவுதான். நந்தினியும் உமாவும் என்னென்ன செய்து வைத்திருக்கிறார்கள் என்று திறந்து பார்க்கிறார்கள். இன்று வெஜிடேரியன் வெரைட்டியும் ஒன்றிரண்டு நான்வெஜ் ஐட்டங்களும் அங்கே காத்திருந்தன. வெஜிடேரியன் ஐட்டத்தில் நந்தினிக்கு மிகவும் பிடித்த மக்காச்சோள அடையும், கேழ்வரகு கம்பு தோசையும், சப்பாத்தி சன்னா மசாலா, பன்னீர் பட்டர் மசாலா மற்றும் சிக்கன் கறி போன்றவை இடம்பெற்றிருந்தன. இவ்வளவும் அங்கே அழகாக வரிசையாக வைக்கப்பட்டிருந்தது. நந்தினியும் உமாவும் எல்லா வகையிலும் சிறிது சிறிதாக கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கொண்டனர். பழக்கத்தை விட அதிகமாக சமையல்கார அம்மாவை புகழ்ந்து கொண்டே சாப்பிட ஆரம்பித்தாள் நந்தினி. அதே நேரம் பிரபாகர் அரியமங்கலம் ராஜா சரோஜா தியேட்டர்களை கடந்து வலதுபுறம் இருந்த ஒரு சர்ச் ஒட்டினார் போல் உள்ள ஒரு பாதையில் வண்டியை திருப்பினான். அங்கே ஒரு மேன்சன் வாசலில் பிரபாகர் வண்டியை நின்றது. நிகிலா மேன்சன். வண்டியை நிறுத்தியவன் ரிசப்ஷனில் அமர்ந்திருந்த சலீம் பாய்க்கு ஒரு வணக்கத்தை போட்டுவிட்டு உள்ளே சென்றான். பாய் பின்னாடியே ஓடி வந்தான். சார், நீங்கள் இன்றைக்கி வருவீங்கன்னு எனக்கு தெரியும். அதனால் அருமையாக சிக்கன் குழம்பு வச்சுருக்கேன், நல்லா வஞ்சிர மீன் வறுத்து வச்சுருக்கேன், மேலே கனஜோராக சாப்பாடு போயிட்டுருக்கு, போய் பாருங்களேன். பாய், உங்கள் சமையலை சாப்பிட்டு 2 வாரம் ஆகுது, சும்மா வேறு இன்றைக்கி மீன் குழம்பு வேறு வச்சுருக்கேன்னு சொல்கிறீங்க, இன்றைக்கி ஒரு புடி பிடிச்சிட வேண்டிதான் என்று பாயை பாராட்டி விட்டு கடகடவென முதல் மாடியில் ஏறினான். அங்கே வரிசையாக 2 புறமும் ஒவ்வொரு பகுதிக்கு 2 அறைகள் வீதம் மொத்தம் 10 அறைகள் அங்கே காணப்படுகிறது. மேலே ஒரு புறம் மட்டும் 5 அறைகள் கட்டப்பட்ட நிலையில் மறுபுறம் ஹாலாக அதுவே டைனிங் ஹாலாக மாற்றப்பட்டு கட்டப்பட்டிருந்தது. அங்கே மேன்ஷனில் சலீம்பாய் தான் முழு சமையலும். விதவிதமாக சமைத்து பேச்சுலர் ஆண்களை எப்போதுமே தன் கைக்குள் வைத்திருப்பார் சலீம்பாய். இதைவிட வசதியான எத்தனையோ மேன்ஷன்கள் அரியமங்கலத்தை சுற்றில் நிறைய உண்டு. நிக்கிலா மேன்ஷனில் எப்போதுமே ஆண்கள் கூட்டம் அலைமோதியபடியே தான் இருக்கும். அதற்கு காரணம் பிரபாகர், அவரது நண்பர்கள் மட்டுமல்லாமல் இன்னும் சில கல்லூரி நண்பர்கள் 5 வருடங்களுக்கு முன்பு தனலட்சுமி கல்லூரியில் படித்து கொண்டிருந்த சமயம் அங்கே கடைத்தெருவில் நிக்கிலா மெஸ் என்பது பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருந்த ஒரு செட்டிநாடு உணவகமாகும். ஆரம்பத்தில் சாதாரணமாக சுவையுடன் இருந்த அதே உணவகம் ஒரு சமயத்தில் சுவையில் அக்கம்பக்கத்து பெரிய பெரிய கடைகளையும் விஞ்சிவிட்டது. அதற்கு காரணம் இதே சலீம்பாய் தான். சலீம்பாய் அரபு நாடுகளில் பெரிய பெரிய ஷேக்குகளுக்கு சமைத்து பெயர் பெற்றவர். 10 ஆண்டுகளுக்கு பிறகு சொந்த ஊருக்கு வந்திருக்கிறார். வந்தவர் ஒரு சிறு இடைவெளியில் பொங்கல் பண்டிகை என்று பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருந்த நிக்கிலா மெஸ்ஸில் மாஸ்டர் ஊருக்கு சென்றுவிட, அப்போது பிரபாகர் தான் தனது கிராமத்தின் பக்கத்து கிராமத்தில் இருந்த சலீம்பாயை அழைத்து வந்து நிக்கிலா மெஸ்ஸில் ஒரு 15 நாட்கள் மட்டும் ஆளில்லாத குறைக்காக வேலையில் சேர்த்தார். சலீம்பாயின் சுவையால் நிக்கிலா மெஸ் ஓனர் பாயை வெளிநாட்டுக்கு செல்ல வேண்டாம் என்று கூறி நல்ல சம்பளத்தை கொடுத்து மாஸ்டராக வைத்து கொண்டார். ஓரிரு வருடங்களுக்கு பிறகு நிக்கிலா மெஸ் ஓனர் கடையை காலி பண்ண வேண்டிய ஒரு சூழலை இடத்துக்காரர் ஏற்படுத்தினார். அதே சூழலில் பக்கத்து மேன்சன் ஒன்று விலைக்கு வர நிக்கிலா மெஸ் ஓனரும் அதை உடனடியாக வாங்கிவிட்டார். அன்றிலிருந்து சலீம்பாய்க்கு மெஸ்ஸில் வேலை ஆரம்பித்து விட்டது. ஓனரும் காலப்போக்கில் ஊரிலேயே திருநெல்வேலியிலேயே தங்கிவிட்டார். இங்கிருந்து சலீம்பாய்க்கு ஃபோன் செய்து கணக்கு வழக்குகளை அவ்வப்போது வாங்கிக் கொள்வார். முதலாளி எப்போதாவது தான் மேன்ஷனுக்கு வருவார். நிக்கிலா மெஸ் ஓனர் பரந்தாமன் கல்லூரி படிக்கும் மாணவர்களுக்கு சலுகை விலையில் உணவு கொடுத்து கல்லூரி மாணவர்களின் ஒட்டுமொத்த அன்பை பெற்றவர். அப்போது பிரபாகர் தான் பக்கத்து மேன்ஷனில் உடனடியாக ஒரு வேலை வாங்கி கொடுத்து தொடர்ச்சியாக சலீம்பாயின் சுவை ஹாஸ்டல் இருந்த அனைத்து மாணவர்களுக்கும் கிடைப்பதற்கு ஏற்பாடு செய்தான். அதனால் சலீம்பாய்க்கு எப்போதுமே பிரபாகர் மீதும் பிரபாகருக்கு எப்போதுமே சலீம்பாய் மீதும் ஒரு பற்று உண்டு. அதனால் வாரம் தவறாமல் எந்த வேலை எப்படி இருந்தாலும் ஒரு வேளையாவது பாய் கையால் சாப்பிடுவது பிரபாகரின் வழக்கம். அந்த வழக்கத்தில்தான் இன்று வஞ்சிரம் மீன் குழம்பு வைத்து பிரபாகரனை எதிர்பார்த்து காத்திருந்தார் பாய்.
மேலே செல்லும் பொழுது மீன் குழம்பின் வாசனை படிவரை எதிர்கொண்டு பிரபாகரை வரவேற்றது. சென்றவன் எல்லா பொரித்த மீன்களையும் மீன் குழம்பையும் சாப்பிட்டுவிட்டு உடனடியாக சலீம்பாயை பாராட்டினான். இங்கே மேன்ஷனில் தன்னுடன் படித்த 2 நண்பர்கள் மட்டுமல்லாமல் தற்போது கல்லூரியில் படித்து கொண்டிருக்கும் 2 மாணவர்கள் கூட அங்கே தங்கியிருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஹாஸ்டலில் சாப்பாடு பிடிக்காதவர்கள் கூட சலீம்பாயிடம் வந்து சாப்பிட்டுக் கொள்வது அவர்களுக்கு பிடித்தமான ஒன்று. பிரபாகரன் தன்னுடன் படித்த புதுக்கோட்டை சார்ந்த சரவணன் மற்றும் வேம்பங்குடி மாதவன் இருவரும் இப்போதும் இங்கே வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். சரவணன் கல்லூரி முடித்த கையோடு ஒரு மாத்திரை செய்யும் பார்மாசிட்டிக்கல் கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்தான். சரவணன் பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி முடித்து கையோட எம்எஸ்சியும் முடித்திருந்தான். அதனால் அவனுக்கு பாலிமர் தெரிந்திருந்ததால் இந்த கம்பெனியில் அவனுக்கு வேலை சுலபமாக கிடைத்துவிட்டது. அதே கம்பெனியில் வேம்பங்குடி மாதவனுக்கும் சரவணன் ஒரு வேலையை வாங்கி கொடுத்திருந்தான். அது கணக்கு வழக்கு பார்க்கும் வேலைதான், வேறொன்றுமில்லை. மாத்திரை கம்பெனி 4 இடத்தில் ஓனர் வைத்திருப்பதால் 4 இடங்களுக்கும் உள்ள வரவு செலவு கணக்குகளை மாதவன் பார்த்து கொள்வான். மட்டுமன்றி ஊர்க்காரர்களின் 2 கல்லூரி மாணவர்களையும் தங்களுடன் தங்க வைத்து கொண்டனர். இன்று இரவு விடிய விடிய 4 பேரும் கேரம் விளையாடி ஆடி பாடியும் நேரத்தை போக்கினார்கள். 5 வருடங்களுக்கு முன்பு தான் படித்த கல்லூரி வாழ்க்கை பற்றியும் அலசினார்கள். அப்போது பிரபாகருக்கு ஃபோன் வந்தது. முதலாளி மாரியப்பனிடமிருந்து. எடுத்தவன், சொல்லுங்க முதலாளி. பிரபா, திங்கட்கிழமை காலையில் சமயபுரம் பக்கத்தில் அந்த லேண்ட் சொல்லியிருந்தேன் இல்லையா? ஆமாம், பார்த்துடலாம்னு முடிவெடுத்தோம். அந்த ஓனர் கல்கண்டார் கோட்டையில் இருக்கார் போல தெரியுது. சின்ன ஒரு மீட்டிங் நாளைக்கு, நாம் 2 பேரும் போயிட்டு வந்துடலாமா? ஓகே சார், நாளைக்கு வாங்க போயிட்டு வந்துடலாம். அதுக்கு தான் கேட்டேன், நாளைக்கு என்ன ஞாயிற்றுக்கிழமை, நீங்கள் வேறு ஏதாவது ப்ரோக்ராம் வச்சுருந்தீங்கன்னா வர முடியாது இல்லையா? அதுக்காக தான் முன்கூட்டியே உங்கள் ப்ரோக்ராம் என்னென்னு கேட்டேன். இல்லாட்டா நான் மாற்றிக்குவேன், அவ்வளோதான். ஓகே முதலாளி, நீங்கள் நேராக கல்கண்டார் கோட்டைக்கு வந்துடுங்க, நானும் வந்துடுறேன். நான் இப்படியே பைக்கில் வந்துட்டு மறுபடியும் நான் வீட்டுக்கு வந்துடுறேன். மறுநாள் பிளான் படி சமயபுரம் லேண்டு போய் பார்த்து விடுவோம். ஓகே பிரபா, காலையில் நேராக வந்துவிடு, நானும் வந்துடுறேன் என்று பேசினார்கள். முதலாளி ஃபோன் பண்ணி முடித்ததும் திடீரென ஒரு கால் வர எடுத்து பார்த்தவள் அதிர்ச்சி அடைகிறாள். லாவண்யா இந்த நேரத்தில் நமக்கு எதற்கு ஃபோன் செய்கிறாள்? முதலாளி நம்மிடம் பேசியதை மோப்பம் பிடித்திருக்கிறாளோ, அதனால்தான் நம்மிடம் தனியாக பேசி ஏதோ குழப்ப பார்க்கிறாள் என்பது மட்டும் பிரபாகருக்கு புரிந்தது. யோசித்தபடியே இருந்தவன் ஃபோன் கட்டாகிவிட்டது. மறுபடியும் கால் செய்யலாம் என்று நினைப்பதற்கு முன்பு அவனே கால் செய்தான். ஹலோ பிரபாகர், நான் லாவண்யா பேசுகிறேன். சொல்லுங்கள் மேடம். என்ன திடீர்னு மேடம்லாம் பேசுகிறீங்க? இல்லை, எனக்கு நீங்கள் முதலாளி மக தானே, அதான் மேடம். லாவண்யான்னு பேர் சொல்லியே கூப்பிட்டுட்டு இருந்தீங்க. ஒருமையில் தானே வழக்கமாக கூப்பிடுவீங்க, அதனால தான் கேட்டேன். எல்லா நாட்களும் ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை மேடம்.
சில நேரம் அவங்களுடைய உண்மையை தெரிஞ்சிக்கும் போது மரியாதையும் மாறும் இல்லையா? நாளைக்கு ஒரு சின்ன ப்ரோக்ராம் வர முடியுமா? மனதுக்குள்ளே பிரபாகர் சிரித்தார். முதலாளி பேசியதை கேட்டுவிட்டு தன்னை திசை திருப்புகிறாள் லாவண்யா என்பது தெல்ல தெளிவாக தெரிந்தது. வேலை இருக்கிறது என்று சொன்னால் என்ன வேலை என்று கேட்பாள். பர்சனல் வேலை என்றால் துருவி துருவி விசாரிப்பாள். அப்பாவுடன் செல்கிறேன் என்றால் அவளுக்கு தெரியாமல் அப்பா ஞாயிற்றுக்கிழமை அன்று ஒரு மீட்டிங்கா என்று யோசிப்பாள் என்று பலவாறு யோசித்த பிரபாகர் முடிவில் வேறு வழி இல்லாமல் உண்மையை ஒத்துக்கொள்ள வேண்டிய சூழலில் தள்ளப்பட்டான். மேடம், ஒரு சின்ன விஷயம். நெக்ஸ்ட் வீக்கில் நம்ம ஒரு லேண்ட் பார்க்குறதா இருந்தாரப்பா. அந்த ஓனர் நாளைக்கு ஏதோ அவசரமாக ஒரு மீட்டிங் கொடுத்துருக்காராம் கல்கண்டார் கோட்டையில். காலையில் அப்பா அங்கே வர சொல்லியிருக்காரு, வேறு ஒன்றும் இல்லை. அப்படியா? அப்போ கண்டிப்பாக நீங்கள் அங்கே போய் தான் ஆகணுமா? மேடம், முதலாளி கூப்பிட்றாரு, கண்டிப்பாக போய் ஆகணுமான்னா என்ன புரியல எனக்கு. இல்லை, நானும் நாளைக்கு முதலாளி தானே. நாளைக்கு நீங்கள் இருக்கட்டும், இன்றைக்கி முதலாளி இருக்கிறார்ல, அதெல்லாம் பார்க்கணும். சரி, இப்போ 10 நிமிஷத்தில் நான் மறுபடியும் ஃபோன் பண்ணுறேன். சொல்லி வைத்தது போல் 10வது நிமிடத்தில் ஃபோன் செய்தாள். ஹலோ பிரபா. சொல்லுங்கள் லாவண்யா. அப்பா ப்ரோக்ராமை சேஞ்ச் பண்ணிட்டார். சேஞ்ச் பண்ணிட்டாருன்னா புரியல. இல்லை, நாளைக்கு ஈவினிங் வச்சுக்கலான்னு சொல்லிட்டார். ஈவினிங் நீங்கள் அப்பா கூட போகலாம், ஆனால் நாளைக்கு காலையில் என் கூட வரீங்க, ஓகே? திடீரென அவன் மனதுக்குள் மறுப்பு சொல்லாமல் ஒத்துக்கொள்ளலாம் என்று முடிவெடுத்தான். என்ன ப்ரோக்ராம்னு சொன்னால் நல்லா இருக்குமே. பிரபா, அது வேறு ஒன்றும் இல்லை, என் ஃப்ரெண்டு பிரியா இருக்கால்ல, அவள் தம்பிக்கு ஏதோ கல்ச்சுரல் ப்ரோக்ராம் நாளைக்கு தில்லை நகரில் தென்னூர் பக்கத்தில் ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, லயன்ஸ் கிளப் சார்பில் அந்த ஃபங்க்ஷன். அதில் சில டாபிக்ஸ் நீங்கள் எழுதி தரணும். என்ன விளையாடுறீங்களா? என்ன போய் எழுதி தர சொல்கிறீங்க? உங்களை போயின்னா ஹலோ, அவள் என்ன தான் எழுதி தர சொன்னா? எனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு சொல்கிறதுக்கு முடியாமல் தான் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லியிருக்கேன். நீங்கள் இருக்கிற தைரியத்தில் காலையில் 10 மணிக்கு தில்லை நகர் வந்துருங்க, நான் வந்துடுறேன். ஃபங்க்ஷன் 12 மணிக்கு மேலே தான், நீங்கள் நேரில் வாங்க பேசிக்கலாம். ஹலோ, வந்துடுவீங்கல்ல? இல்லை, இவ என்னடா கூப்பிட்றது, நாம் என்னடா வர்றதுன்னு வராமல் விட்டுறாதீங்க, அப்புறம் அது எனக்கு தான் அசிங்கம். 10 மணிக்கு நான் அங்கே இருப்பேன், நீங்கள் எத்தனை மணிக்கு வர்றீங்கன்னு பார்ப்போம் என்று உரிமையுடன் கட்டளையிட்டது போல லாவண்யா பேசி வைத்தாள். இப்போது பிரபாவுக்கு ஒன்றுமே புரியவில்லை. நேற்று வரை தன்னுடன் எப்போதுமே தகராறு செய்து கொண்டிருந்த ஒருத்தி திடீரென பவ்யமாக பேசுகிறாளே, இதற்குள் ஏதாவது உள்குத்து இருக்குமோ? சரி, பார்த்து கொள்ளலாம் என்று யோசித்தான். அங்கே அடுத்த நாள் காலையில் அவனுக்கு வேறொரு சுவாரஸ்யம் காத்திருந்தது. நிலா காணும் நேரம் தொடரும். பகுதி 5.